வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவருடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அடி நீ எங்கே அடி நீ இங்கே பூச்சூடும் ஆள் எங்கே தாலி கட்ட கழுத்து அரிக்குது. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் தாஜ்மஹால். பாடியவர் சுஜாதா, இசை ஏ ஆர் ரஹ்மான், பாடலாசிரியர் வைரமுத்து, இயக்கம் பாரதி ராஜா. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நடிகர்கள் மனோஜ், ரியாசென். பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் பாரதி ராஜா அவர்களின் மகன் மனோஜ் அவர்கள் நேற்று தனது நாற்பத்தெட்டாவது வயதில் மாரடைப்பால் காலமானார். அவரது குடும்பத்தாருக்கு திரு பாரதி ராஜா அவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இளம் வயதிலேயே இறைவனடி சேர்ந்த மனோஜின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தாஜ்மஹால் என்ற படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகப்படுத்தப்பட்டார் மனோஜ். பாரதி ராஜாவால் இயக்கப்பட்ட திரைப்படம். அந்த திரைப்படத்தில் வரும் பாடல்தான் இந்த சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால் என்ற பாடல். இந்த பாடலில் அந்த முரட்டு பயலும் வருவானா என்ற வரிகள் இன்று அந்த முரட்டு பயல் திரும்பி வருவானா என்ற இயக்கத்தை கொடுத்திருக்கிறது. மனோஜ் சில படங்களில் கதாநாயகனாகவும் சில படங்களில் இரண்டு ஹீரோக்கள் படங்களிலும் வில்லனாகவும் பல கேரக்டர்களில் நடித்தார். அவருக்கு எந்த படமும் வெற்றி படமாக அமையவில்லை. சங்கர், மணிரத்னம் போன்ற இயக்குநர்களிடம் துணை இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கிறார். தன் தந்தையை வைத்து ஒரு படத்தை இயக்கவும் செய்தார். ஆனாலும் அவரால் தமிழ் திரையுலகில் ஒரு நிரந்தர இடத்தை பிடிக்க முடியவில்லை என்பது வருத்தமானதே. ஒரு முறை கமலஹாசன் அவர்கள் சிவாஜி குடும்பத்தை பற்றி பேசும்போது ஒரு ஆலமரத்தின் கீழ் இன்னொரு ஆலமரம் வளராது என்றார். அதுபோல்தான் பாரதி ராஜா என்ற ஆலமரத்தின் கீழ் அவரது மகன் வளர முடியவில்லையோ என்னவோ. பாரதி ராஜா அவர்கள் தமிழ் திரைப்படங்களின் முகத்தை மாற்றியவர், பல வெற்றி படங்களை கொடுத்தவர். ஒரு தந்தைக்குத்தான் தான் உயிருடன் இருக்கும்போதே தன் குழந்தைகளை பறிகொடுப்பது என்பது தாங்க முடியாத ஒரு சோக வழியாகும். பாரதி ராஜா அவர்களுக்கு நமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம்.
அடி நீ எங்கே அடி நீ இங்கே பூச்சூடும் ஆளெங்கே தாலி கட்ட கழுத்து அரிக்குதே இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா.
சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹாலு, குடையது வேணாம் வா மாமா, இருவரும் ஆளுக்கொரு குடையாவோம், மேளந்தட்டி மேளங்கொட்டி வா மாமா, அடி நீ எங்கே, தாலிகட்ட கழுத்து அரிக்குதே, இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா, இந்த சேலை வாங்கி கொண்டு சேலை வாங்கித்தான் சொந்த சேலை தருவானா, உனக்காக உயிர் பூத்து நின்றேன், உனக்காக கன்னி காத்து நின்றேன், இன்று இன்னும் நானும் சிறுமிதான், எப்போதென்னை பெண் செய்திடுவாய், வந்த மூணு முடிச்சு போடு, பின்பு முத்தம் முடிச்சு போடு, என்னை மொத்தமாக மூடு, நீ எனக்குள் புதையல் எடுக்க நானும் உனக்குள் புதையல் எடுக்க, உயிரின் ஆழம் சென்று தேடு, இளமையின் தேவை அது எது என்று அறிந்தவன் நீ அல்லவோ, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் அன்பே நீ சொல்லவா, தாலி கட்ட கழுத்து அரிக்குதே, இந்த சிரிக்குமாக உசர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா, நீ எங்கே அடி நீ இங்கே பூச்சூடும் ஆள் எங்கே. இந்த அருமையான பாடலை வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிறார். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். அடி நீ எங்கே அடி நீ இங்கே பூச்சூடும் ஆள் எங்கே, தாலி கட்ட கழுத்து அரிக்குதே, இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா, நான் இங்கே இருக்கிறேன் பூச்சூடும் ஆள் எங்கே, தாலி கட்ட என் கழுத்து கேட்கிறதே, இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா, சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹாலு, குடையேதும் வேணாம் வா மாமா, இருவரும் ஆளுக்கொரு குடையாவும் மேளந்தட்டி மேளங்கொட்டி வா மாமா, இருவரும் ஆளுக்கு ஒரு குடையாவோம் மேளந்தட்டி மேளங்கொட்டி வா மாமா, அடி நீ எங்கே தாலி கட்ட கழுத்து அரிக்குதே, இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா, இந்த சேலை வாங்கி கொண்டு சேலை வாங்கித்தான் சொந்த சேலை தருவானா, என்னுடைய சேலையை வாங்கி கொண்டு அவனுடைய சொந்த சேலையை தந்து என்னை திருமணம் செய்வானா, உனக்காக உயிர் பூத்து நின்றேன், உனக்காக என் உயிரை பூத்து காத்து நின்றேன், உனக்காக கன்னி காத்து நின்றேன், இன்னும் நானும் சிறுமிதான், எப்போதென்னை பெண் செய்திடுவாய், இன்னும் நான் சிறுமியாகத்தான் இருக்கிறேன், என்னை எப்பொழுது பெண்ணாக மாற்றுவாய், வந்து மூணு முடிச்சு போடு, பின்பு முத்த முடிச்சு போடு, என்னை மொத்தமாக மூடு, நீ எனக்குள் புதையல் எடுக்க நானும் உனக்குள் புதையல் எடுக்க, உயிரின் ஆழம் சென்று தேடு, இளமையின் தேவை எது எது என்று அறிந்தவன் நீ அல்லவோ, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் அன்பே நீ சொல்லவா, தாலி கட்ட கழுத்து அரிக்குதே இந்த சிறுக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா. அற்புதமான அருமையான கவிதை வரிகளை கொடுத்திருக்கிறார் திரு வைரமுத்து அவர்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு பாடலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.